இந்த படிச்சவங்க படிக்காதவங்க, மேரிட் அன்மேரிட் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே அது வந்து பொதுவான சட்டம். domestic violence வந்து நம்பர் 1. இங்க வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம வந்து will not, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இல்லாம நம்ம தனியா போய் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோயின்சைட் பண்ணிட்டு வராங்க. அப்போ இவங்க ஃபாதர் மதர் அலோ பண்ண மாட்டேன்றாங்க. வீட்டுல தெரிஞ்சிருச்சு இல்லையா விஷயம். ஒரு சாதாரண கால் வந்தா கூட இவங்க என்ன நினைக்கிறதுன்னா அவன்கிட்ட தான் பேசுறான் அப்படின்னு அம்மா வந்து கிச்சன்ல பாத்திரத்தை போட்டு உடைக்கிறது, இல்லைன்னா சாப்பாடுல வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறது, சாப்பாடு ஒழுங்கா செய்ய பசின்னு அவன் வேலையை முடிச்சுட்டு பசின்னு வரும்போது வாழ்வாதாரமும் கேட்கலாம், காம்பன்சேஷனும் கேட்கலாம், that is நஷ்ட ஈடும் கேட்கலாம். இவ்வளவு மென்டல் டார்ச்சர் கொடுத்து இவ்வளவு வருஷம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா ஒன் செட்டில்மெண்ட்டா அப்படின்னு நஷ்ட ஈடு இவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. அவ கொண்டு வர சீர்வரிசை பொருள்ல இருந்து எல்லாமே வந்து அவளோட சொந்த அவளுக்குன்னு யூஸ் பண்றதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? நகை எதுக்கு போடுறோம் அப்படின்னா, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வரும்போது மாமியார் நாத்தனார் கீழ எல்லாம் போய் நிக்கும் போதுதான் இந்த பிரச்சனை வரும். புருஷன் கிட்ட இருக்கிற நகை கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு மாமியார் வந்து அந்த கோல்டை ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, இல்ல நாத்தனார் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணும்போது.
Matrukural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் ரேஷ்மா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் இருக்கு மேம். நிறைய பேருக்கு வந்து அடிக்கிறது, கல்யாண பெண்கள் மீதெல்லாம் வந்து இந்த மாரி வந்து விஷயம் வந்து உங்க கேஸ்ல எதனா நடந்திருக்கா?
இருக்கு நிறைய கேஸ். domestic violence வன்முறை குடும்பம், that is offence வந்து வந்துகிட்டே இருக்கு நாள் பை நாள், டே டு டே. அது என்னன்னா, இந்த படிச்சவங்க படிக்காதவங்க, மேரிட் அன்மேரிட் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே அது வந்து பொதுவான சட்டம். domestic violence வந்து நம்பர் 1 வந்து பாதுகாப்பு சட்டம் ஃபார் லேடிஸ், உமன்ஸ், சில்ட்ரன்ஸ் கூட, ஈவன் மைனர் சில்ட்ரன்ஸ்க்கு ஆல்சோ. இதுல வந்து என்னன்னா, நம்ம ஒரு கேஸ் வந்து எடுத்து பண்ணியிருக்கோம். அதுல வந்து எப்படின்னா, ஒரு daughter, father, mother, daughter, only daughter தான் அவ. She was living பேரண்ட்ஸோட தான் லிவிங் பண்ணா. ஒரு இடத்துக்கு படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, ஒரு வேலைக்கு போறாங்க. ஒரு that is she's gone to north side. North சைட்ல போய் வேலை பார்க்குறாங்க. அங்க வந்து she had a collider with manager. அவங்க ரெண்டு பேர் பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணலாம் போது அவங்க சைட்ல இருந்து காட் ஏ ப்ரெஷர் அண்ட் இவங்க சைடு ப்ரெஷர். பட் ஆனால் இவங்க போத் are மேஜர்ன்றதுனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டு அங்க ஓகே பண்ணிட்டு இங்க வராரு. இங்க வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம வந்து will not, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இல்லாம நம்ம தனியா போய் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோயின்சைட் பண்ணிட்டு வராங்க. அப்போ இவங்க ஃபாதர் மதர் அலோ பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அலோ பண்ணும்போது இவங்க என்ன பண்றாங்க, domestic violence அப்போ ஒரு ஃபைல் பண்றாங்க. What there filing is, என்ன வந்து இங்க அவங்க இங்க இருந்து வந்துட்டு போறாங்க இல்லையா, அந்த டைம்ல எல்லாம் இவங்க வந்து என்ன பண்றது, நீ அவனை கல்யாணம் பண்ணா நான் விஷம் குடிச்சிருவேன், ஒரு விஷம் குடிச்சிருவேன், சரி கல்யாணம் பண்ணா விஷம் குடிச்சிருவேன், நீ அவன் கூட ஓடி போயிட்டீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி வந்து ப்ராப்ளம்ல இருக்கும், that is ஊற்றா உறவினர் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற அந்த ஒரு இது கன்சர்ன் வருது.
விஷம் குடிச்சிருவேன். கல்யாணம் பண்ணா.
அதுக்கப்புறம் எப்ப பார்த்தாலும் இவ வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது ஒரு டார்ச்சர் கொடுக்கறது, ஒரு மென்டல் பீஸ்ஃபுல்லாவே இருக்க விடுறது கிடையாது.
ம்.
இவ வந்து பண்றேன்னு சொல்லியிருக்காளே தவிர இன்னும் ஸ்டெப்ஸ் இவங்களோட பிளெஸிங்ஸோட பண்ணணும்ன்றதுதான் இவங்க ரெண்டு பேரோட மென்டல் என்னன்னா மோட்டிவ் வந்து ரெண்டு பேரண்ட்ஸும் சம்மதத்தோட பண்ணணும் அப்படின்றத இவங்க எய்மே வச்சிருக்காங்க.
மோட்டிவ். ம்.
ஸோ அது வரைக்கும் உங்க வீட்டுல இருக்கும்போது இவங்க வீட்டுல தெரிஞ்சிருச்சு இல்லையா விஷயம். ஒரு சாதாரண கால் வந்தா கூட இவங்க என்ன நினைக்கிறதுனா அவன்கிட்ட தான் பேசுறான் அப்படின்னு அம்மா வந்து கிச்சன்ல பாத்திரத்தை போட்டு உடைக்கிறது, இல்லைன்னா சாப்பாடுல வந்து தண்ணி ஊத்தி வைக்கிறது, சாப்பாடு ஒழுங்கா செய்ய பசின்னு அவன் வேலையை முடிச்சுட்டு பசின்னு வரும்போது சாப்பாடு ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய அவளுக்கு இஷ்யூஸ். ஃபாதர் வந்து பேட்
ஆக்சுவலி நான் அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் வந்து கல்யாணம் ஆன பிறகு வந்து அந்த பொண்ணுக்கு ஏற்படுற domestic violence நினைச்சேன். ஆனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவால கூட நடக்குது.
முன்னாடி அப்பா அம்மா குட்ரா that is இப்போ மாமா அவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்களும் வந்து அட்வைஸ் பண்ணலாம். அதை சொல்லி விட்டுட்டு தேவையில்லாம பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, அபியூஸ் பண்ற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுலாம் கூடாது. இதுவும் வந்து நம்ம குடும்ப வன்முறை சட்டத்துல வர, ஆனா இதை வந்து யாருமே யூட்டிலைஸ் பண்ணல.
ம்.
என்னோட கேஸ்ல அந்த பொண்ணு நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடி.
ம்.
ஒரு மைனருக்கு அது வந்து ஃபர்ஸ்ட் பிஃபோராவே ஒரு என்னன்னா அவங்க சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களை கண்ட்ரோல் வந்து படிக்க விடாம எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ரிலீவ் கேட்டாங்க. அப்ப நாங்க வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ்ல இது ரிலீவ் எடுத்து கொடுத்தோம். இது வந்து பிஃபோர் மேரேஜ், நான் சொல்றது மேரேஜ் ஆகி பிஃபோர் மேரேஜுக்கு வந்து இங்க ஒரு இதுக்காக ரிலீவ் வந்திருந்தாங்க.
ம்.
அப்ப நான் சொன்னேன் you can go for domestic violence, அதே டிவியை தான் நீ ஃபைல் பண்ணணும். நம்ம டிவியில போய் ஃபைலிங் இந்த சென்ஸ்னா இது ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர், கலெக்டர் ஆஃபீஸ் மூலயமா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் மனு மாதிரி கொடுக்கணும். இது வந்து கோர்ட் ப்ரொசீடிங்ஸே கிடையாது. இப்போ என்ன சொல்றேன், domestic violence கோர்ட் ப்ரொசீடிங்ஸே கிடையாது. நம்ம மனு எழுதி கொடுத்தோன்னே அந்த மனு அவங்க படிச்சு பார்த்துட்டு நம்மளோட பரிசீலனை பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா they will send summon, call பண்ணி வர செம்மன் அனுப்பிச்சு அவங்கள வர சொல்லுவாங்க. வர சொல்லி ரெண்டு பேர்கிட்ட சுமூகமா என்ன பேசி என்ன மேக்சிமம் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ண முடியும் அப்படின்றத பண்ணி பேசுறது தான் அவங்களோட வேலை. So like it's mediation மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்லாம் எதுவுமே இருக்காது, ஃப்ரெண்ட்லி மேனர்ல தான் இருக்கும். நீங்க ஆக்சுவலி இப்போ நம்ம நீங்களும் நானும் எப்படி பேசிக்கலாம் இல்லையா? ஸோ உங்க மனசுல என்ன இருக்குன்றத சொல்றதுக்கும் இவங்க மனசுல என்ன இருக்கிறத சொல்றதுக்கும் இவங்க ரெண்டு பேரும் என்ன எதிர்பார்க்கறாங்க, என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றத ப்ரொடக்ஷன் ஆஃபீஸர் பார்ப்பார். அவரும் ஓரளவுக்கு மேல அவங்க இல்ல நாங்க will go இந்த கோர்ட்ஸ் அந்த மாதிரி இல்ல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்க இப்படிதான் நடந்துப்போம் அப்படின்னு சொன்னா then she'll proceed with the further legal ப்ரொசீடிங்ஸை வந்து கோர்ட்டுக்கு எம்எம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இதுல என்ன ஆச்சுன்னா இவங்க வந்து இப்படி சொல்லிட்டே இருந்தோடனே நான் சரி டொமஸ்டிக் வயலன்ஸ்ல நீங்க ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சரி அவங்க கூப்பிட்டு ரெண்டு சைட் பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மேஜர் தான், ஸோ இவங்க they have the rights to marry, கரெக்டுங்களா, they want your permission. So அதனால இதுக்கு வந்து நீங்க இந்த மாதிரிலாம் அபியூஸ்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, அரெஸ்ட்மெண்ட் பண்றது, வேலைக்கு போகாம அவர் சட்டையெல்லாம் கிழிச்சு போடுறது, அயன் பண்ணி ஓட்ட பண்றது, அந்த மாதிரிலாம் பண்ண பொண்ணுது.
அந்த பொண்ணுது.
அந்த மாதிரிலாம் பண்ண உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இனிமேட்டு இவங்க கூட நான் இருக்க விட முடியல, நான் வந்து நான் கூட்டிட்டு போறேன். ஸோ ஃபர்தரா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மேரேஜ் ப்ராசஸ் என்னவோ அதில் பண்ணிட்டு you can எழுதி கொடுத்துட்டு உங்களோட பொறுப்புல நீங்க கூட்டிட்டு போங்க. ஏன்னா இங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மேரேஜ் பண்ற ப்ராசஸ்லாம் பண்ற வரைக்கும் பண்ணிட்டு மேரேஜ் முடிஞ்ச உடனே நீங்க மேரேஜ் ஆயிட்டாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. So you can move with your wife அப்படின்னு சொல்லி ஒரு எழுதி எழுதி முடிச்சோம். கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்தோம். ஸோ இது வந்து one way of before, that is மேரேஜ்க்கு முன்னாடி உள்ள. மேரேஜ்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதுல வந்து she got married. இத்தனைக்கு it's arrange marriage, ரெண்டு கிட்ஸ் இருக்கு. அவங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அங்க என்ன ஆகுது அப்படின்னா that is amount. எங்க பார்த்தாலுமே இந்த பேசிக் வரதட்சணை தான்.
வரதட்சணை. ஓகே.
இவங்க சொல்ற, நம்ம எப்பவுமே ஒருத்தவங்களை பார்க்க வரோம்னு வச்சுக்கோங்களேன், வரும்போது என்ன சொல்றோம், ஒரு பிசினஸ் பண்றாரு, அப்பா பிசினஸ் பண்றாருன்னா மாப்பிள்ளைக்கு என்ன தோணுது அப்படின்னா அந்த பிசினஸ் அப்படியே அவரு குத்துருவாரு. அதுவும் one and one சொல், ஒன் அண்ட் ஒன்லி கேர்ள் தான். ஒரு அண்ணன் ஒரு பொண்ணு, ஒரு பையன் ஒரு பொண்ணு தான்.
பொண்ணு, ஒரு பொண்ணு.
அப்பா பிசினஸ் பண்றாரு, பையனும் இன்னொரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான். பொண்ணு இருக்கோன்னு இவர் என்ன நினைச்சிட்டு இருக்கு, இவரே நினைச்சுக்கிறது, மாப்பிள்ளையே நினைச்சுக்கிட்டாரு, நம்ம பிசினஸ் பாக்குறோம், அதான் இந்த பொண்ணோட அப்பாவோட பிசினஸ் நம்மளுக்கு தான் வரும் அப்படின்ட்டு இவரு அந்த பொண்ணும் தான் சேர்ந்து பிசினஸ் பண்ணுது. இவர் நினைச்சுக்கிறேன் நான் தான் சரி எனக்கும் அந்த பிசினஸ்ல நாளைக்கு நான் இவர் ஒர்க் பண்றாரு ஆக்சுவலா. But what he is thought is அங்க போய் செட்டில் ஆயிடலான்ற மாதிரி இவங்களோட ஃபேமிலி மோட்டிவ்ல வராங்க. வரும்போது இவங்க கேக்குறாங்க, 25 பவுன் 30 பவுன் 40 பவுன் கேக்குறாங்க. இவங்க 30 பவுன் 40 பவுன் போடுறாங்க. எல்லாம் முடிஞ்சு பேசும்போது ரொக்கமா கேஷ்ல வேணா கேஷ் வந்து நாங்க அப்புறம் கொடுக்குறோம் அப்படின்ற வேர்ட் மட்டும் இருக்கு. ஓகேங்களா, பிசினஸ்ல அப்படின்னு சரி சொல்லிட்டு கல்யாணம் பண்றாங்க, சீர்வரிசை எல்லாம் பண்ணிடுறாங்க, ரிசப்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாமே இவங்களோட செலவுல தான் பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து they are going for marital, so they are shifting to the auto station. ஓகேங்களா, they are going for Gujarat அப்படி போய் அங்க இருக்காங்க. இருந்து அவர் வந்து is doing with bolt and nuts business பண்றாரு இங்க இருந்து. ஏன்னா இவங்க அப்பாவோட போல்ட் அண்ட் நட் பிசினஸ் அங்க அவர் கேரி பண்ணலாம் அப்படின்ட்டு இவர்கிட்ட இருந்து மெட்டீரியல், that is அங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு குஜராத் லுடியானாலாம் பாத்தீங்கன்னா அயன் லுடியானா, இவங்க அங்கேருந்து தான் வாங்குவாங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, சரி when you are going, இவர் ஆக்சுவலா அஃபிஷியலா தான் போறாரு. எப்படி அவர் ஜாப் மூலியமா தான் அங்க போறாரு. பட் இன்டென்ஷன் is to இந்த பிசினஸ் வந்து நம்மளும் ஒரு ஓனரா உட்காரணும்ன்ற இன்டென்ஷன்ல அங்க பொண்ணு கிட்ட சொல்றாரு, நானும் இங்க ஒண்ணு ஆரம்பிக்கிறேன், நான் இங்க இருந்து அப்பாவுக்கு சப்ளை பண்றேன், யாரும் சப்ளை பண்றதுக்கு நான் என்கிட்ட இருந்து வாங்கிக்க சொல்ல அப்பாவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்களும் சரி ஒய்ஃப் வந்து கன்சர்ன் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அங்கேருந்து ஒரு டிரான்சாக்ஷன் ஆகுது. பட் ஆனா பிசினஸ்ல is not so well yeah. So கொஞ்ச நாள்ல அவருக்கு லாஸ் ஆகுது. எப்படின்னா மெட்டீரியல்ஸ் இவங்களுக்கு அகெயின்ஸ்ட் ஆர்டர் இல்லாம ஓவர் ஸ்டாக் வாங்கி வாங்கி வச்சு அது லாட் ஆகி அது இங்கேருந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும்போது இவங்க எடுக்க முடியும். இவங்க ஃபாதர் வந்து இன்னொருத்தர் யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாருன்னா அகெயின்ஸ்ட் ஆர்டர்ல தான் எடுப்பார்.
நமக்கு தேவைன்னும் போது தான்.
இவர் என்ன பண்ணிடுறாரு, இவங்கள பொண்ணோட ஜுவல்ஸ் அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா டே பை டே அந்த market rate ups and down வரும்ன்றதுனால அவர் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு நம்மளுக்கு லாபம் நிறைய வரும்ன்ற இன்டென்ஷன் வாங்கி வைக்கிறார்.
ஏறி
பட் ஆனா இங்க மூவபிள் வந்து அப்ப கம்மி, கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட் வந்து ரொம்ப பூம் கம்மினால அந்த மெட்டீரியல்ஸ் மூவ் ஆகல, அங்க ஸ்டாக் ஹோல்ட் ஆயிடுச்சு. ஹோல்ட் ஆகும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகும் இல்லையா அவங்களுக்கு. நார்மலா when is take is loan எடுத்து பண்றது இது பண்றது, இதுல மீன் மேல ஜாபே ரிசைன் பண்ணிடுறாங்க. இப்போ ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகுது, அவங்களுக்கு பிசினஸ் லாஸ் ஆகணும்னா இவர் ஸ்டார்டட் வந்து இவருக்கு மென்டல் டார்ச்சர், இவர் ஜாபை விட்டுட்டு வந்தார். அப்ப டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் பிள்ளைங்க. அதுக்குள்ள அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க வந்துச்சு. It is கொஞ்சம் நாள் கழிச்சு தான் நான் சொல்றேன், இது அட் ஸ்ட்ரெச்சில் இதோடனே அந்த டூ சில்ட்ரன்ஸ் வந்துட்டாங்க, குட்டி குட்டி குழந்தைங்க ரெண்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அப்புறம் இவங்க தனியா தான் அங்க இருக்காங்க. So unable to manage it, he started. இவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கொஞ்சமா மூஞ்ச காட்ட ஆரம்பிக்கிறார். காட்ட ஆரம்பிச்சோன்னா பிள்ளைங்க மேல அடிக்கிறது, இவங்க மேல டார்ச்சர் பண்றது. என்னன்னா உங்களை உன்னி நான் உன்னை மேரேஜ் பண்ணிட்டேன், உன்னாலதான் நான் இவ்வளவு சஃபர் பண்றேன், நான் பாட்டு வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு, உன்னாலதான் உன்னாலன்ட்டு இவன் மேலேயே பிளேம் பண்ற. இவ வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இவ ஒரு நாள் கூட வந்து ஓப்பன் பண்ணி நீ பிசினஸ் பண்ணுங்க, அப்பா கூட ஜாயின் பண்ணுங்கன்ற இன்டென்ஷன் எதுவுமே இல்லை. நான் உன்னை கல்யாணம் பண்ணதே வந்து லைஃப் நான் பிசினஸ் மேனா இருந்தேன், நல்லா லைஃபை செட்டிலா லக்ஸீரியஸா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இப்போ வந்து நான் கஷ்டப்படுறேன், அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு, எனக்கு இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் டார்ச்சர் பண்ணும்போது ஒரு சர்டன் ஸ்டேஜ்க்கு அப்புறம் அவரால் மூவ் பண்ண முடியல. மூவ் பண்ணோன்னா அடிச்சிடுறாங்க. அடிச்சு பிள்ளைங்களுக்கும் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு மாதிரி what you call, இந்த பிள்ளைங்க எதுக்கு நான் பார்க்க முடியாது என்னால, நான் பெத்த பிள்ளைங்களே கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ணோன்னா then they're gone for domestic violence ஆக்ட்ல file பண்றாங்க.
பெத்த பிள்ளைகளே.
ஃபைல் பண்ணி இங்க இருந்து அவங்க ஃபாதர் மதருக்கு ரிப்போர்ட் கொடுத்து அங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. Because hurt grievances வந்துருச்சு. ஏன்னா அவர் தலையில அவர் அடிச்சிட்டோன்னா ரத்தம்லாம் வந்திருந்தால அது ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்ஸ்க்காக அது தனியா போய் இவங்க வந்து இல்லை என் குழந்தைங்களுக்காக, ரெண்டு குழந்தைங்க இருக்கு இல்லையா, குட்டி அப்பா வேணுன்றதுனால எனக்கு இது அவங்க ஒய்ஃப் வந்து கன்சர்ன் கொடுக்கல, இவர் இல்லை எனக்கு அவர் வேணும் அப்படின்ற மாதிரினால சரி இது எப்போ நம்ம வந்து குடும்ப வன்முறை டொமஸ்டிக் வயலன்ஸ்ல வந்து நம்ம தீர்வு காணலாம்னு சொல்லிட்டு கலெக்டர் மூலயமா அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
அடிச்சுட்டாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு we was calling, நாங்கள் கால் பண்ணும்போது அப்போ கூட அவர் இன்டென்ஷன் என்னன்னா தான் தப்பு பண்ணலன்ற மாதிரியே தான், நான் எதுவுமே பண்ணல, நான் கரெக்டா தான் பண்ணேன், என்னோட சைடு ஒத்துக்கவே இல்லை. ஒரு எவ்வளோ சொல்லி பாக்குறாங்க ஒத்துக்கல, குழந்தைங்களுக்காக அப்படின்னு எவ்வளோ எவ்வளோ கன்வின்ஸ் பண்றோம், is very adamant. அப்போ சரி அப்ப என்னதான் பண்றது அப்படின்னா சரி இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை நான் அவரோட தான் வாழணும், என் குழந்தைங்களுக்கு அப்பா தான் வேணும் அப்படின்ற மாதிரி எனக்கு கன்சர்ன் இருக்கணும்னு அவங்க முடியாதுன்னு சொல்லும் போது இந்த கேஸ் வந்து லீகலா கோர்ட்டுக்கு அனுப்புறோம். கோர்ட்டுக்கு ப்ரொசீட் பண்ணுச்சு. இது வந்து கோர்ட்ல போய் அவங்க அதுக்கப்புறம் இவங்களுக்கு காம்பன்சேஷன் தான் கிடைச்சிச்சு. But still they are not taken any divorce. அப்பா அம்மாவோட குழந்தைங்களுக்கு அந்த உறவு இருக்க தான் செய்யுது. இன்னும் அவரும் ஓபி கிபி எதுவுமே டைவர்ஸ் அப்ளை பண்ணல, இவங்களும் டைவர்ஸ் எதுவுமே அப்ளை பண்ணல. பட் காம்பன்சேஷன் மட்டும் நாங்க எங்களுக்கு கிடைச்சிச்சு.
இது முடியுமா? இது டைவர்ஸ் ஆன பிறகுதானே அந்த காம்பன்சேஷன்லாம் வரும்.
இல்ல domestic violence பொறுத்த வரைக்குமே இங்க எனக்கு வந்து பிரிவு இருக்கக்கூடாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட பிரிவு இருக்கக்கூடாது, பட் ஆனா எனக்கு வாழ்வாதாரத்துக்கு வேணும், ரெண்டு குழந்தைய வச்சிருக்காங்க, ஸ்கூல் படிக்க வைக்கணும், அவங்க டே டு டே அவங்க அப்பா அம்மாவை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம்.
ஸோ அதனால அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நம்ம கேட்கலாம், வாழ்வாதாரம் கேட்கலாம், வாழ்வாதாரமும் கேட்கலாம், காம்பன்சேஷனும் கேட்கலாம், that is நஷ்ட ஈடும் கேட்கலாம். இவ்வளோ மென்டல் டார்ச்சர் கொடுத்து இவ்வளோ வருஷம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா ஒன் செட்டில்மெண்ட்டா அப்படின்னு நஷ்ட ஈடு இவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் ரெண்டு சைடும் பார்த்துட்டு என்ன ஏதுன்றதை அவங்க முடிவு பண்ணி அந்த காம்பன்சேஷன் கொடுப்பாங்க. பட் ரைட் ராயலா இவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ்லயும் இருக்கு. அதே மாதிரி இதுல ரெசிடென்ஷியல் ஆர்டர்னு ஒன்று இருக்கு, ப்ரொடெக்ஷன் ஆர்டர் இருக்கு. ப்ரொடெக்ஷன் வந்து அவர் நம்ம மேல எதுவுமே கை வைக்கக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்ற ஒரு ஆர்டர் இருக்கு.
ம்.
ரெசிடென்ஷியல் ஆர்டர்னா இப்போ அவர் ஹஸ்பண்ட் இருக்காருன்னா அதே வீட்லயோ நம்ம வந்து தங்கலாம்.
ஓ.
அந்த ஆர்டர் போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுல எனக்கு தங்க, அது ரெண்டட் அவுட் இருந்தாலும் சரி, ஓன் ஹவுஸா இருந்தாலும் சரி, அதை பத்தி where he lives in that house I have the rights to live. அது அவர் வந்து என்ன பண்ணணும்னா இவரை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது, எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இவங்க பாட்டு இவங்க சமைச்சு இவங்க சாப்பிட்டு இவங்க அங்க இருந்துக்கலாம். அதே மாதிரி அவர் சமைச்சு அவர் பாட்டு அவர் பாட்டு இருந்துக்கலாம். So this is also happens. But ஆனால் இது எல்லாமே consent with the two parties.
Okay.
ஒருத்தவங்க சொல்லுவாங்களே மூஞ்சே முழிக்க வேணாம் அப்படின்னா வேற எதை பார்த்துட்டு வீடு பார்த்துட்டு ரெண்ட் அங்கே பே பண்ணிட்டு, அப்படி ரெண்டல் வந்து இவர் பே பண்றதுக்கு ஆர்டர்ஸ் மாதிரி கேட்டு ஜட்ஜ் கிட்ட கேட்டு கூட கேட்டுட்டு இவர் ரெண்ட் அங்கே பே பண்ணி இவங்க தனியா இருந்துக்கலாம். இல்லை நான் அவரோட ரூம், that is அவருக்கு வீடு இருக்கு, அந்த வீட்லயே நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஈவன் மதர் இன்லா வீட்டுல கூட ரெசிடென்ஷியல் ஆர்டர் வாங்கிட்டு வந்தா she can live. அந்த ரைட்ஸ் வந்து ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா அந்த ரெசிடென்ஷியல் ஆர்டர்ல அவங்க போய் இருக்கலாம்.
ஓகே.
மதர் இன்லாவோட இப்போ மாமியார் இருக்காங்க, மாமனார் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, இவங்க 3 பேர் இருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு வாழ்வாதாரத்துக்கு எங்கேயும் இல்லை. ஒரு இதுல வந்து காம்பன்சேஷன் வாங்கி கொடுத்துறேன். இப்போ நெக்ஸ்ட் கேஸ் பாத்தீங்கன்னா நான் சொல்றது இங்க 3 பேர்.
இல்ல மேம், எனக்கு தோணு வந்து அவர் வந்து இந்த வரதட்சணையா வந்த நகையை வந்து எடுத்து போய் அடமானம் வச்சுதான் அந்த பிசினஸ் எல்லாம் பண்ணாரு.
ஆமா, அது எல்லாமே வந்து உங்க டொமஸ்டிக் வயலன்ஸ்ல நாங்க போட்டிருப்போம்.
அப்ப அவங்க மீட்டு எடுத்தாங்களா?
அதோட ரெக்கவர் பண்ணிட்டோம், அவ்வளோ மேக்சிமம் ரெக்கவர் பண்ணிட்டோம்.
ரெக்கவர் எல்லாம் பண்ணிட்டாங்க. அப்போ வரதட்சணையா வர நகை வந்து பெண்ணுக்கு தான் அது சொந்தம்.
ஆமா, கண்டிப்பா பெண்ணுக்கு தான். அது வந்து ஒரு ஆணுக்கு
ஆனா அப்புறம் வந்து வீட்டாளுங்க வாங்கிட்டு அந்த கேட்கறதெல்லாம் வந்து
இல்ல இல்ல, அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. அந்த பொண்ணு போட்டு வர நகை வந்து முழுக்க முழுக்க உரிமை வந்து அந்த பொண்ணுக்கு மட்டுமே சார்ந்தது.
வெறும் நகை மட்டுமா இல்ல அவங்க வீட்டுல?
அவ இல்ல, அவ கொண்டு வர எல்லா பொருளுமே, அவ கொண்டு வர சீர்வரிசை பொருள்ல இருந்து எல்லாமே வந்து அவளோட சொந்த, அவளுக்குன்னு யூஸ் பண்றதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? நகை எதுக்கு போடுறோம் அப்படின்னா ஒரு ஆசிர அவசரத்துக்கு, ஒரு மெடிக்கலுக்கு, எதுக்கோ ஒரு தேவை இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு அந்த நகையை வச்சு அவங்க குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம். இப்போ எங்க அம்மா எல்லாம் இருக்காங்க அப்படின்னா ஏதோ எஜுகேஷன் ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜ் ஃபீஸ் கட்டல, நம்ம கோல்டு, ஈவன் நானே என் பிள்ளைங்களுக்கு எதனா வேணும்னா அந்த கோல்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அது அவளோட நாலேஜோட கொடுக்கறது ரைட்டு. பட் சண்டைன்னு வரும்போது அதை வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு யாரும் வந்து எடுத்துக்க முடியாது. அவளோடது அவளோட உரிமை, அது அவளுக்கு சொந்தமானதுதான். அதை வந்து கணவர்கிட்ட கொடுத்தாலும் கணவர் வந்து அதை மீட்டு அவ கையில கொடுக்கும்.
இப்ப மேம், இப்போ நகை அந்த நகையை வந்து இப்ப நான் வாங்கி என் மனைவி வராங்க, அவங்க நகையை வந்து நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கி அடமானம் வைக்கிறேன், அவங்களுடைய சம்மதத்தோட தான் வைக்கிறேன்.
அதை வந்து
பட் ஆனா என் பேர்ல வைக்கலாமா இல்ல அவங்க பேர்ல தான் வைக்கலாமா?
உங்க பேர்ல வைக்கலாம் சார். சார் இது பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, உனக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை. That is husband ஒய்ஃப்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாத வரைக்கும் எந்தமே ப்ராப்ளம் இல்லை sir. It will carry on. சரி, மாசம் மாசம் நீ இன்ட்ரெஸ்ட் கட்டு. இப்போ ஒர்க் பண்றவங்களா இருந்தா கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ நானே இருக்கேன், எங்க வீட்டுக்கும் எங்க ஹஸ்பண்ட் நேம்ல தான் நான் பிளெஜ் பண்ணுவோம், என் பேர்லயே வைக்கிறோம் அப்படின்னா கூட we will share it out. சரி, நீ இது நீங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பே பண்ணிக்கிறோம், செகண்ட் டைம் ஆஃப் பண்ணிக்கிறோம் அப்படின்லாம் சொல்றோம். அது மாதிரி கன்சென்ட் இருந்ததுன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அங்க டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும்போது தான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான சான்சஸ் நம்ம விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
ஸோ நீ ஒரு பொருளை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட இருந்து வாங்கி பிளட்ஜ் பண்ணி பண்றீங்கன்னா ப்ராப்பரா அதை எடுத்து கொடுத்துட்டு அவ கையில ஒப்படைச்சிருங்க. அது கண்டினியூஷன் மேக்ஸிமம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை எடுத்து கொடுத்துட்டா நல்லது. ஒப்பீனியன் ஆஃப் டிஃபரன்ஸ் வரும்போது தான் அங்க பிரச்சனை. நம்ம கன்சர்ன் எவ்வளவு பேர் நம்ம அப்படியே வாழ்ந்துட்டே இருந்திருக்கோம். நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆனா பிரச்சனைன்னு வருது இல்லையா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வரும்போது மாமியார் நாத்தனார் கீழ எல்லாம் போய் நிக்கும் போதுதான் இந்த பிரச்சனை வரும். புருஷன் கிட்ட இருக்கிற நகை கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு மாமியார் வந்து அந்த கோல்டை ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, இல்ல நாத்தனார் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணும்போது ஆர்டிகல்ஸ் அவங்களோட சொந்தத்தை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுக்கும்போது தான் அந்த பிரச்சனை வரும்.
ஓகே.
மற்றபடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா கன்சென்ட்டோட தான் பண்றோம். பட் டைவர்ஸ் இல்ல இந்த மாதிரி வர்ற பிரச்சனைகள் வரும்போது அவர் ஆர்டிக்கலை இமிடியேட்டா கொடுக்கறது தான் அவருக்கு சேஃப்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. நேர்காணல் வந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க மேம்.
Thank you.